Merry Christmas.
Merry Christmas. Merry Christmas.
Merry Christmas. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
60 கோடி மக்களை வறுமையில் இருந்து மீட்டுள்ளார் பிரதமர். தெருவோர கடை உரிமையாளர்களுக்கு கடன் வழங்கும் ஸ்வநிதி திட்டம் கடந்த 2020 ஜூன் மாதம் மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. இதில் முதல் முறை பெறும் கடனை அடைத்ததும் அடுத்ததாக 20,000 ரூபாயும், அதை அடைத்ததும் 50,000 ரூபாயும் கடனாக வழங்கப்படும். கடன் பெறும் தொகையில் 7% மானியமாகவும் மத்திய அரசு வழங்கும். இத்திட்டத்தில் இணைந்து பயனடைந்தவர்களின் கூட்டம் குஜராத் அகமதாபாத்தில் நடந்தது. மத்திய அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டு பேசினார். தற்சார்பு இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்த மிகப்பெரிய கனவு பிரதமர் மோடிக்கு உள்ளது. அதில் விண்வெளி மற்றும் இராணுவமும் அடங்கும். விண்வெளி, ஆராய்ச்சி, மேம்பாடு, பாதுகாப்புத்துறை ஆகியவற்றில் பிரதமர் மோடி அதிக கவனம் செலுத்தி வருகிறார். ஏழைகளின் நலனில் அவர் மிகுந்த அக்கறை கொண்டுள்ளார். தனது யோசனைகள் மற்றும் திட்டங்கள் மூலம் 60 கோடி மக்களை வறுமையில் இருந்து பிரதமர் மோடி மீட்டுள்ளார். கொரோனாவுக்கு எதிரான தடுப்பூசியை கண்டுபிடித்த முதல் நாடு இந்தியா என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். எல்லோருக்கும் கோவிட் தடுப்பூசி எவ்வித தடங்களும் இன்றி கிடைக்க செய்தவர் பிரதமர் மோடி. கோவிட் தடுப்பூசி மக்களுக்கு இலவசமாக போடப்பட்டது என அமித்ஷா கூறினார். தமிழக மழை வெள்ள பாதிப்பு பிரதமர் அலுவலகம் ஆலோசனை. மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்கள் பாதிப்பை சந்தித்தன. அங்கு மத்திய குழு வந்து ஆய்வு நடத்தியது. இதனைத் தொடர்ந்து வளிமண்டல சுழற்சி காரணமாக ஏற்பட்ட பெருமழை மற்றும் வெள்ளத்தினால் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்தன. தூத்துக்குடி மாவட்டம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஏரல் உள்ளிட்ட பகுதியில் இன்றும் தண்ணீர் வடியாமல் உள்ளது. இங்கும் மத்திய குழுவினர் உடனடியாக வந்து ஆய்வு நடத்தினர். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாளை மறுநாள் தூத்துக்குடியில் நேரில் ஆய்வு செய்ய உள்ளார். இந்நிலையில் தமிழக வெள்ள பாதிப்பு குறித்து பிரதமர் அலுவலகத்தில் உயர்நிலை கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் வெள்ளத்திற்கு பிந்தைய நிலவரம், நிவாரணப் பணிகள், உதவிகள் வழங்குவது குறித்து பிரதமர் அலுவலக அதிகாரிகள் ஆலோசனை நடத்தினர். மறுசீரமைப்பு பணிகள், நிவாரணம் குறித்து தமிழக அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர்.
யார் அப்பா வீட்டு காசில் கமிஷன் அடிக்க குழு அமைச்சிங்க? கோவை மாநகராட்சியில் டெண்டர் எடுக்கும் கான்ட்ராக்டர்களிடம் கமிஷன் வசூலிக்கவும் பங்கு பிரித்து கொடுப்பதற்கும் ஒரு தனிக்குழுவை அமைக்க திமுக கவுன்சிலர்கள் வலியுறுத்தியதாக Dinamalar இல் செய்தி வெளியானது. இதுகுறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியதாவது: மக்கள் செலுத்தும் வரி பணத்தில் கோபாலபுர இளவரசரும் மாப்பிள்ளையும் ஒரே ஆண்டில் 30,000 கோடி ரூபாய் முறைகேடாக சம்பாதிக்கும் போது நான் ஏன் கமிஷன் மூலம் 30 கோடி ரூபாய் சம்பாதிக்க கூடாது என்று திமுக கவுன்சிலர்கள் ஆலோசனை நடத்தியிருப்பதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை.
திட்டங்களுக்கு ஒதுக்கப்படும் நிதியை முறையாக பயன்படுத்தினாலே பேரிடர் காலங்களில் மக்கள் பாதிக்கப்படுவது குறையும். ஆனால் திமுகவினர் அந்த நிதியில் ஊழல் செய்கின்றனர். அதை கேள்வி கேட்பவர்களை தரைக்குறைவாக பேசுகின்றனர். இதுதான் திமுகவினரின் பாரம்பரியம். யார் மரியாதைக்குரிய அப்பா வீட்டு காசில் கமிஷன் அடிக்க திமுக கவுன்சிலர்கள் குழு அமைத்திருக்கிறார்கள் என்பதை தமிழக முதல்வர் ஸ்டாலின் தெளிவுபடுத்துவாரா என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.
கோவில் கல்வெட்டுகளை பத்திரமா விட்டு வைங்க. தஞ்சை பெரிய கோவிலை மத்திய தொல்லியல் துறை பராமரிக்கிறது. கோவிலுக்குள் 1000 ஆண்டுகள் பழமையான கல்வெட்டுகள் உள்ளது. கோவிலின் அமைப்பு, கட்டுமான பணி செய்தவர்கள் பெயர் உட்பட எல்லாமே கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டுகளை தொல்லியல் துறையினர் படியெடுத்து ஆவணப்படுத்தி வருகின்றனர்.
நம்முடைய வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு முக்கிய ஆதாரமாக இருப்பது கல்வெட்டுகள், செப்பேடுகள், ஓலைச்சுவடிகள் இதுதான் காரணம். இந்த கல்வெட்டுகள், செப்பேடுகள், ஓலைச்சுவடிகள்லாம் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய பெருங்கடமை. ஆனால் நிறைய கோயில்களில் பார்க்க போனோம்னா சுற்றுலா வர பயணிகள் இந்த கல்வெட்டு மேலேயே செங்கல் வச்சு இருக்கிறது, சாக்பீஸால் எழுதுறது, கறிக்கொட்டையில் எழுதுறது, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. அது உண்மையிலே தவிர்க்கப்படணும். ஏன்னா அது இருந்ததுனா தான் நம்மளுடைய முன்னோர் வரலாற்றை அறிந்து கொள்ள முடியும். அந்த கல்வெட்டுகளில் இப்போ பெரிய கோயிலே எடுத்துட்டோம்னா ராஜராஜன் காலத்தில் இருந்த நிர்வாகம் எப்படி இருந்தது, நீர் மேலாண்மை எப்படி இருந்தது, கோயிலில் யார் யாரெல்லாம் பணி செய்தார்கள், அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஊதியம் எப்படி இருந்தது, இது மாதிரி நமக்கு இப்போ நிறைய தகவல் கிடைக்கிது. இப்போ இன்றைக்கி இருக்கிற மருத்துவமாக இருக்கட்டும், கணிதமாக இருக்கட்டும், வானியலாக இருக்கட்டும், ஜோதிடமாக இருக்கட்டும், அத்தனை செய்திகளும் இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக தேவாரம் போன்ற இலக்கிய செய்திகள் கூட சில கோயில்களில் கல்வெட்டு பாடல் நமக்கு கிடைக்கிது. பிற்கால இலக்கியங்கள்லேயும் சிற்றிலக்கியங்கள்லாம் கல்வெட்டு பாடல்கள்லாம் நமக்கு கிடைக்கிது. அப்போ இந்த முன்னோர் வரலாறு என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு தெரிஞ்சதுனா தான் நாம் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு எதிர்காலத்தில் நம்ம பிள்ளைகளை அந்த வழியில் நடத்த முடியும். நிறைய பழைய மருத்துவ முறைகள் பார்த்தோம் அப்படின்னா நிறைய கோயில்களில் செய்திகளாக நமக்கு கிடைக்கிது. இதெல்லாம் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய முக்கியமான கடமை. அந்த வகையில் தஞ்சாவூர் பெரிய கோயிலில் மத்திய அரசோட தொல்லியல் துறை இப்போ இருக்கிற கல்வெட்டுகள்லாம் படி எடுத்து பாதுகாக்கிறாங்க. உண்மையிலே அது பெரிய பணி, பாராட்டத்தக்க பணி.
காதலித்த பெண்ணின் கை கால்களை சங்கிலியால் கட்டி எரித்த கொடூரன். சென்னை ஈசிஆர் ரோட்டில் உள்ளது பொன்மார் கிராமம். அங்கு மாம்பாக்கம் ரோட்டில் சனியன்று இரவு அலறல் சத்தம் கேட்டது. அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் சென்று பார்த்தனர். பெண் ஒருவர் சங்கிலியால் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் தீ வைக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். அவர் மீது தண்ணீர் ஊற்றி தீயை அணைத்தனர். சிறிது நேரத்திலேயே அவர் பரிதாபமாக இறந்தார். தாழம்பூர் போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவம் நடந்த பகுதியில் கிடந்த செல்போன், ஐடி கார்டை வைத்து விசாரித்த போது இறந்தவர் மதுரையைச் சேர்ந்த நந்தினி என்பது தெரிந்தது. பெருங்குடியில் உள்ள சாப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்து வந்துள்ளார். துரைப்பாக்கத்தில் உள்ள சித்தப்பா வீட்டில் தங்கியிருந்து வேலைக்கு சென்றுள்ளார். நந்தினியின் செல்போனை வைத்து குற்றவாளியை தேடினர். கடைசியாக வெற்றிமாறன் என்பவனிடம் பேசியது தெரிந்தது. அவனை போலீசார் மடக்கி பிடித்தனர். அவனிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மை வெளிவந்தது.
மதுரையைச் சேர்ந்த வெற்றியும் நந்தினியும் ஒரே பள்ளியில் படித்துள்ளனர். அப்போது நண்பர்களாக பழகி பின் காதலித்துள்ளனர். திடீரென வெற்றியின் உடல் மொழி, பேச்சில் வித்தியாசம் தென்பட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக திருநங்கையாக மாறியுள்ளார். அதிர்ச்சியடைந்த நந்தினி வெற்றியை விட்டு விலகினார். இதனால் விரக்தியடைந்த வெற்றி இருவரும் நண்பர்களாக இருக்கலாம் என நந்தினியிடம் கெஞ்சி கூத்தாடி சம்மதிக்க வைத்துள்ளான். இந்நிலையில் நந்தினி வேறு ஒருவரை காதலிப்பதை அறிந்த வெற்றி ஆத்திரத்தின் உச்சத்துக்கு சென்றான். மனதில் வஞ்சத்தை வைத்துக் கொண்டு கேஷுவலாக பேசியுள்ளான். நந்தினிக்கு சனிக்கிழமை பிறந்த நாள் வந்துள்ளது. பிறந்த நாள் சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன் என வெளியில் அழைத்துள்ளான் வெற்றி. பைக்கில் இருவரும் சுற்றியுள்ளனர். புது டிரெஸ் வாங்கி கொடுத்து ஆசிரமம் ஒன்றிற்கும் அழைத்து சென்றுள்ளார். மாலை 6 மணிக்கு வழியில் பைக்கை நிறுத்தி சர்ப்ரைஸ் தருவதாக சொன்னான் வெற்றி. நந்தினி கண்ணை கட்டி கைகளுக்கு சங்கிலி போட்டுள்ளார். ஏன் என்று நந்தினி கேட்டதற்கு சும்மா விளையாட்டுக்குத்தான், கண்களை திறக்காமல் இரு, சர்ப்ரைஸ் தருகிறேன் என்று கூறியுள்ளார். நந்தினி சுதாரித்து உஷாராவதற்குள் கால்களையும் சங்கிலியால் கட்டினான். திடீரென வெறிகொண்டு கழுத்து, கை, கால்களை கத்தியால் சரமாரியாக வெட்டினான் வெற்றி. நந்தினி அலறி துடித்துள்ளார். அப்போதும் இரக்கமின்றி நந்தினி மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளான். கூச்சல் போட ஆரம்பித்ததும் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளான். சென்னை புறநகரில் நடந்த இந்த சைக்கோத்தனமான கொலை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்திய கடல் எல்லை அருகே கப்பல்கள் மீது ட்ரோன் தாக்குதல். இஸ்ரேலுக்கு சொந்தமான சரக்கு கப்பல் குஜராத் அருகே அரபிக்கடலில் வந்தபோது ட்ரோன் மூலம் தாக்கப்பட்டது. அதிலிருந்து 21 இந்தியர்கள் உட்பட 23 மாலுமிகள் உயிர் தப்பினர். லைபீரியா நாட்டு கொடியுடன் சென்ற ஜப்பானுக்கு சொந்தமான செம் புளூட்டோ என்ற கப்பலும் இந்திய பெருங்கடலில் ட்ரோன் மூலம் தாக்கப்பட்டது. இன்று காலை நார்வே கொடியுடன் சென்ற லாம்பனேன் என்ற கப்பல் செங்கடல் அருகே ட்ரோன் தாக்குதலிலிருந்து தப்பியது. ஆனால் அதனுடன் காப்பான் நாட்டு கொடியுடன் சென்ற MV Saibaba என்ற எண்ணெய் கப்பல் ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளானது. அதில் பயணித்த 25 இந்திய மாலுமிகளும் உயிர் தப்பினர். அருகிலுள்ள இந்திய மற்றும் அமெரிக்க போர்க்கப்பல்களை தாக்குதலுக்கு உள்ளான கப்பல்கள் தொடர்பு கொண்டன. இரு நாட்டு போர்க்கப்பல்களும் உதவிக்கு விரைந்தன. தாக்குதலில் கப்பல்களுக்கு பெரிய சேதம் ஏற்படவில்லை. சரக்கு கப்பல்கள் மீதான தொடர் தாக்குதல் பற்றி அமெரிக்காவின் ராணுவ தலைமையகமான பென்டகன் அறிக்கை வெளியிட்டது. இஸ்ரேல் ஹமாஸ் போரில் ஹமாஸுக்கு ஈரான் ஆதரவு கொடுத்ததிலிருந்து இஸ்ரேல் மற்றும் செங்கடலில் வரும் கப்பல்கள் மீது ஹவுதி அமைப்பினரின் தாக்குதல் அதிகமாகியுள்ளன. ஈரான், ஏமன் பகுதிகளிலிருந்து ஹவுதி அமைப்பினர் தாக்குதல் நடத்துகின்றனர். ஹவுதியுடன் தொடர்பு இல்லை என்று ஈரான் சொல்கிறது. ஆனால் கள யதார்த்தம் அது இல்லை. 21 இந்திய மாலுமிகளுடன் சென்ற கப்பலை தாக்கிய ட்ரோன் ஈரானிலிருந்து ஏவப்பட்டது. செம் புளூட்டோ கப்பலை தாக்கிய ட்ரோனும் ஈரானிலிருந்து ஹவுதி அமைப்பினர் ஏவியதுதான். அக்டோபர் 17 முதல் சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதி அமைப்பினர் 15 முறை தாக்குதல் நடத்தியுள்ளனர். நல்வாய்ப்பாக செங்கடலில் ஹவுதி 2 ஏவுகணை தாக்குதல் தோல்வியில் முடிந்தது என்று பென்டகன் தெரிவித்துள்ளது.